Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே கொங்கல் நகரம் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி சுகுமார் கவிதா தம்பதியின் மகள் எஸ் கே ஸ்ரீவர்தினி சிறுவயது முதலே விளையாட்டுத் துறையில் அதிக ஆர்வம் காட்டி வந்தார். குறிப்பாக தடகள போட்டியில் அதிக விருப்பம் கொண்டு அதற்கான பயிற்சிகளை மேற்கொண்டார். பெற்றோரின் ஒத்துழைப்புடன் tiruppur இல் உள்ள அழகேசன் என்ற பயிற்சியாளரின் உதவியுடன் உள்ளூர் மற்றும் மாவட்ட அளவிலான தடகள போட்டிகளில் கலந்து கொண்டார். இந்நிலையில் சமீபத்தில் ஒரிசாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான தடகள போட்டியில் மாணவி வர்தினி கலந்து கொண்டார். இப்போட்டியில் கேரளா, கர்நாடகா, டெல்லி உட்பட பல்வேறு மாநிலங்களிலிருந்து பதினாறு வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் மாணவி வர்தினி தடை தாண்டும் ஓட்டப் போட்டியிலும் தொடர் ஓட்டப் போட்டியிலும் இரண்டு தங்கப் பதக்கங்கள் வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். சொந்த ஊரான கொங்கல் நகரம் ஊராட்சிக்கு வந்த பொழுது ஊர் பொதுமக்கள் சார்பில் மேளதாளங்கள் முழங்க பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அப்போது கொங்கல் நகரம் ஊராட்சி மன்ற தலைவர் விஸ்வநாதன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தங்கவடிவேல், குடிமங்கலம் தெற்கு ஒன்றிய தலைவர் மோகன்ராஜ் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் தங்கப்பதக்கம் வென்ற மாணவிக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. தங்கப்பதக்கம் வென்ற மாணவி பேசும் பொழுது,
என் பேர் ஸ்ரீவர்த்தினி. நான் உடுமல்பேட்டை தாலுக்ல கொங்கல் நகரம் கிராமத்திலிருந்து அத்லெட்டிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். tiruppur டிஸ்ட்ரிக்ட்ல ஐவன் ட்ராக் ஸ்போர்ட்ஸ் கிளப்ல tiruppur ல அழகேசன் சார் கிட்ட லாஸ்ட் செவன் இயர்ஸா அத்லெட்டிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த லாஸ்டா நடந்த junior national thirty ninth junior national athletic சாம்பியன்ஷிப்ல வந்து ரெண்டு கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். ஃபோர் ஹண்ட்ரட் ஹடல்லையும் ஃபோர் இன்ட்டு ஃபோர் ஹண்ட்ரட் ரிலேலையும் வந்து கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஸ்டேட் ரெக்கார்டு இந்த வருஷம் பிரேக் பண்ணியிருக்கேன். Twenty three years old state record வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்கேன் இந்த வருஷம். Nine years old south zone நேஷனலோட ரெக்கார்டையும் இந்த வருஷம் பிரேக் பண்ணியிருக்கேன். எங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப்னு பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர்ஷிப்லாம் எங்களுக்கு பெருசாக கிடையாது. எங்கள் கோச்சை வந்து எல்லாமே பார்த்துக்கிறாங்க. tiruppur டிஸ்ட்ரிக்ட்ல வந்துட்டு ஒரு சிந்தட் ட்ராக் கிடையாது. இப்போ நாங்கள் காம்படிஷன் ஸ்பைக்ஸ் யூஸ் பண்ணி பார்க்கணும்னா இல்லை coimbatore டிஸ்ட்ரிக்ட்கோ இல்லை வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்கோ தான் நாங்கள் போய் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். tiruppur டிஸ்ட்ரிக்ட்ல வந்து சிந்தட் ட்ராக்கோ கிடையாது. ஃபோர் ஹண்ட்ரட் ட்ராக் ஒன்று போட்டுட்டு இருக்காங்க, அதுவும் இன்னும் போட்டு போட்டு முடிக்கல. எங்களுக்கு வந்து tiruppur டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு சிந்தட் ட்ராக் வந்துச்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்துட்டு நாங்கள் சொந்த ஊர் கொங்கல் நகரம் தான். எனக்கு tiruppur ல ட்ரைனிங்கிறதுனால இங்க அவங்க விவசாயத்தெல்லாம் விட்டுட்டு எனக்காக அங்கே வந்து ஒர்க் ஷாப் போட்டு தங்கியிருந்து எனக்காக அவங்க அங்கிருந்து ஸ்போர்ட்ஸ்க்காக எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரி எவ்வளோ பேர் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே போல தான் என்னோட கோச்சும் அதே போல தான் எனக்கு வந்து செகண்ட் ஃபாதர் மாதிரி அவரு. எங்கள் அம்மா அப்பானால எங்கெல்லாம் அப்பா அம்மா டவுன் ஆகுறாங்களோ அங்கெல்லாம் நான் இருக்கேன்னு சொல்லி ஃபினான்ஷியலாகவும் சரி எமோஷ்னலாகவும் சரி ரொம்ப நிறையா சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய பேக் போனா நின்று ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. எங்களுக்கு வந்துட்டு இப்போ இந்த நேஷனல்ஸ்க்கு ஒரு ஒரு நேஷனல்ஸ்க்கும் எங்களுக்கு கோல்டு மெடலுக்கு த்ரீ த்ரீ லேக்ஸ் தருவாங்க. அந்த கேஷ் அமௌண்ட்லாம் வரதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப டிலே ஆகுது, ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஆகுது. அதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் கிடைச்சா எங்களுக்கு இன்னுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நாங்கள் டெவலப் ஆகிறது. எக்ஸ்பெக்டே பண்ணல இவ்வளோ எனக்கு பண்ணுவாங்கன்னு. நான் ஒரு மெடல் பண்ணதுக்கே எனக்கு இவங்க இவ்வளோ நிறையா பண்ணியிருக்காங்க. என்னை வந்துட்டு இங்கே ரொம்ப வார்ம் welcome பண்ணி நல்லா ரிசீவ் பண்ணியிருக்காங்க.
எனக்கு வந்து ரொம்ப ப்ரௌடாக இருக்கு. இங்கே இந்த சின்ன கிராமத்துலேருந்து போயிட்டு ஜெயிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்னை நல்லா வெல் welcome பண்ணியிருக்காங்க. இதுக்காக எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. இதுக்காக ஒர்க் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நான் இது இதுக்காகவே இன்னும் நிறைய மெடல் பண்ணணும், நிறையா இதை வந்துட்டு இன்னுமே ரிசீவ் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். என்னோட அடுத்த அச்சீவ்மெண்ட் வந்து எய்ம் வந்துட்டு என்னன்னா, இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் வந்து நடக்க போகுது. அதுக்கு வந்து நான் இந்தியா வந்து ஃபோர் ஹண்ட்ரட்ல ரெப்ரசென்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து நான் ஆசைப்படுறேன். அதுக்கு வந்து இன்னொரு நார்ம்ஸ் அவங்க கொடுப்பாங்க, அதை மட்டும் கிளியர் பண்ணணும். அதை நான் வந்து கிளியர் பண்ணிடுவேன். அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நான் அச்சீவ் பண்ணிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை.
அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ண முடியும், ப்ராக்டிஸ் பண்ணி ஜெயிக்க முடியும், இந்த அளவுக்கு அச்சீவ் பண்ண முடியும். கண்டினியூட்டி இருக்கணுங்க. நீங்கள் பொங்கல், தீபாவளி இந்த மாதிரிலாம் எந்த விஷயத்தையும் மிஸ் பண்ண முடியாதுங்க. அதெல்லாம் போகாமல் இருந்து பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் கிடைக்குங்க. ஆனால் பட் இந்த ஊரில் இவ்வளோ சப்போர்ட்டுங்க, இந்த மண்ணின் மைந்தர்கள் வந்து இவ்வளோ தூரம் ஒரு கிராமத்தில் சப்போர்ட் பண்ணது ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து நான் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. இவ்வளோ ஆர்வமாக பண்ணால் இன்னும் பத்து பேத்துக்கு வந்து இதுமாரி ஆயிரம் ஸ்ரீவர்தனை உருவாக்க முடியுங்க. நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன வந்து அவங்க மாமா பொண்ணு சொன்னீங்க. அடுத்து நிறைய பிளேயர்ஸ் உருவாக்குறதுக்கு அவங்க ஸ்ரீவர்தனோட அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயம் சொன்னால் சார் உடனே பண்ணிடலாம் பாருங்க, அடுத்த செகண்ட் அது எதுவாக இருந்தாலும் சரிங்க, அடுத்த செகண்ட் இருக்கா இல்லைன்னா கிடையாது, உடனே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபினான்சியலாக ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகும். என்ன பண்ணுவோம், ஜெயிச்சதுக்கு அப்புறம் கொடுக்குறாங்க பட் அவார்டு. ஆனால் பட் இங்கே நல்ல பிளேயர்ஸை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி இந்த மாதிரி கிராமப்புறங்களில் உள்ளவங்களாம் நிறைய ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீம் வந்து உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க. இது என்னுடைய தாழ்வான வேண்டுகோள் என்னன்னாக்க, இந்த கேஷ் அவார்டு இதெல்லாம் உடனே ரிலீஸ் பண்ணுங்க. ஜெயிச்சு முடிச்சு அடுத்த செகண்ட் கொடுக்கணும். அப்பதான் அடுத்த மீட்டுக்கு அவங்க ஆர்வமாகும். அவங்க.